Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, குளித்த பின் ஒற்றை ஆடையோட சுவாமியை தரிசனம் செய்யலாமா? அது நல்ல விஷயமா?
நல்லது தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்குது இன்றைக்கி இளைய தலைமுறை. அவங்களுக்கு புரியும்படி அவங்க மொழியிலேயே சரி, அவங்க பாஷையிலேயே லாங்குவேஜ்லேயே சொல்லிடலாமே. மின்சாரத்தில் வேலை செய்கிறாங்க இல்லையா, மின்சாரத்தில்
ம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய லைட்லாம் அங்கே பாரு, லைட்டெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்குது. இதில் வேலை செய்கிறதெல்லாம் கஷ்டம்மா, நமக்கு என்ன. ஆனால் அந்த பிள்ளைங்கள்லாம் கேமராவுக்கு முன்னால் தெரியறதில்ல. நம்ம ரெண்டு பேர் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். விளையாட்டு இல்லையே, தெரியுதா?
ம்.
இப்போ அந்த பக்கம் அவங்க இடத்துல நின்று பார்த்தா அந்த வேலையை செய்யும் இந்த கரண்ட்டை பல்பு இந்தண்ட தள்ளும் பொழுது கொஞ்சம் அசைந்து தெரிஞ்சு அந்த பையன் கையை வச்சாலும் சரி ஷாக் அடிச்சிருது இல்லை, சந்தேகம் இல்லையே.
ம். ம். ம்.
இதால் தான் அவங்க செருப்பு போட்டிருக்காரு.
ம்.
அதை விட விசேஷம், அந்த செருப்பு போட்டுட்டு இருந்தாலும் சரி, மின்சாரத்தில் வேலை செய்யும் பொழுது நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது, ஈரம் இல்லாத, நீங்கள் க்ளவுஸ் போட்டிருந்தாலும் சரி, ஈரம் இல்லாத கையோடத்தான் அந்த பல்பு தொடர்றது, அது இதெல்லாம் பண்ணணும்.
ம்.
கையில் ஈரம் இருந்தால்
ஷாக் அடிக்கும்.
க்ளவுஸில் ஈரம் துணுண்டு ஒரு தண்ணி இருந்தாலும் சரி
ம்.
அது அடிச்சிடும், ஒரே அறை தான். அதால தான் மின்சார வேலை செய்யும் பொழுது தொடாதரா தொடாதரா, அது ஒன்றும் உடனா தீண்டாமையை எங்கெல்லாம் கொண்டு வருகிறார்கள், ஒன்றும் பேசப்படாது. அந்த தண்ணி இரு கொஞ்சம் இருந்தாலும் சரி மின் வேலை செய்பவர்களை தாக்கிவிடும். அதிலிருந்து கட்டி காப்பதற்காகவே சொல்லி வைத்தார்கள். சந்தேகம் இல்லையே?
ம்.
இது போலத்தான் அங்கு ஒற்றை ஈரை ஆடை ஈர ஆடையுடன் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வும். ஒத்த ஆடையோடு குளிக்கக்கூடாது.
ம்.
அது என்ன பண்ணுறது? இதுக்கு மேலே இதை பற்றி நான் சொல்லக்கூடாது. என்ன பண்ணுறது? தமிழ் நூல்களில் கொட்டி கிடக்கு சொல்லியிருக்கடை ஏற்கனவே, ஒத்த ஆடையோடு குளிக்கக்கூடாது. அதே போல் ஒத்தை ஆடையுடன், கூர்மையை கேளுங்க, ஒற்றை ஆடையுடன், ஈர ஒற்றை ஆடையுடன் நற்செயல்கள் எதுவும் செய்யக்கூடாது.
ம். ம். ம்.
சந்தேகம் இல்லையா?
செஞ்சால் என்ன ஆகும்? அதுதான் கரண்ட்டு கனெக்ஷன் கொடுக்கும்பொழுது பிரச்சனை மாதிரி தான்
ம்.
விபரீத விளைவுகளை உண்டாக்கிவிடும். அதே மாதிரி இன்னொரு விசேஷம், ஒத்த ஆடையோடு நாம் பண்ணுறோன்னாக்க ஒரே ஒரு நிகழ்வு தான் அது.
ம்.
இறந்து போனவர்களுக்கு செய்கிறோம் இல்லையா, காரியம்பாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அது பெரிய காரியம்பாங்க. அதை இறந்து போனவர்களுக்கு உண்டான சில சடங்குகளை நிகழ்வுகளை செய்யும் பொழுது மட்டும்தான் ஒற்றை ஆடையுடன் ஈர ஆடையுடன்.
ம்.
அப்போ கூட அந்த சாஸ்திரிகள்லாம் சொல்லுவார், ஏய் ஈர வேட்டியில் கட்டிகிட்டே போ அப்படிம்பார். ஆகவே ஒற்றை ஆடையுடன் செய்யக்கூடிய நிகழ்வுகள் செயல்கள் அது பெரிய காரியங்கிறோமே. அது தெய்வ வழிபாடோ நற்செயல்களோ செய்யும் பொழுது மறந்து போய் கூட ஒற்றை ஆடையுடன் ஈர ஒற்றை ஆடையுடன் செய்யக்கூடாது, நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.